ஒன்றை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். ஊருக்கும் உலகத்திற்கும் உண்மையை விளம்பர விழாக்களாலே மூடி மறைத்துவிட முடியுமா என்றால் உண்மையின் வலிமை என்ன என்பதை உண்மை சுடத்தான் செய்யும் என்பதை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவருக்கு பாடம் புகட்டுகிற போதுதான் உண்மையின் வலிமை என்னவென்று அவர் தெரிந்து கொள்வார்கள். ஆனால் அவர் உண்மையின் வலிமையை பாடம் படித்துக் கொள்கிற போது முதலமைச்சர் அரியணை அவருக்கு சொந்தமாக இருக்காது. இளைஞர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையும் மாணவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தவறியதால் முதலமைச்சர் அரியணை ஸ்டாலின் அவர்களுக்கு சொந்தமாக இருக்காது என்கிற அந்த மகத்தான தீர்ப்பை வழங்க இருக்கின்றார்கள்.